ஒரு காலத்தில் விவசாயம் செய்யும்போது விவசாயத்துக்கு கூலியாக விளையிற பொருள்களையே கொடுப்பாங்க. அப்போ வந்து உணவு பிரதானமாக இருந்தது. இப்போ உணவை உற்பத்தி பண்ணும்பொழுது பணம் பிரதானமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து விவசாயங்கிறது உழவனை மட்டுமே சார்ந்திருந்தது, இயற்கையாக, அதாவது மாடு, உழவு, கலப்பை, ஆட்கள் இந்த மாதிரி இருந்தது. இப்போ விவசாயம் உரங்கள், ரசாயன உரங்கள், இயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், அப்புறம் உழவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் தொழில் கருவிகள், அதாவது டிராக்டர் இந்த மாதிரி. இப்போ இதனால் பணம் வந்து தேவைப்படுது. ஒரு காலத்தில் உழைப்பு தேவைப்பட்டது, எளிமையான கருவிகள், அறுப்பருவாள், கடப்பாறை, மண்வெட்டி இந்த மாதிரி தேவைப்பட்டது. விவசாயம் செஞ்சோம், சரியா? இப்போ இதெல்லாம் தேவைப்படுது. இப்போ பணத்துக்காக பணம் வேணும், பணம் இல்லாட்டினா விவசாயம் செய்ய முடியாது. இதெல்லாம் போட்டால் நிறைய விளையும். நிறைய ஏன் விளையணும்னா நிறைய மக்கள் தொகைக்கு உணவு கொடுக்கணும். அப்போ நிறைய விளையணும். நிறைய விளையணும்னா பணம் வேணும். உரம்லாம் போடணும். உரம் போடணும்னா பணம் வேணும். இடுபொருள்லாம் போட்டால் தான் நிறைய விளையும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அது மாதிரியே வேளாண்மையை இன்னும் திறம்பட செய்யணும், சீக்கிரமா செய்யணும். ஒரு ஏறு வந்து ஒரு 2 மாடு பூட்டிய ஒரு ஏறு வந்து ஒரு ஏக்கர் நிலத்தை 6 நாளையில சேராக்கி நடவுக்கு தயார் பண்ணும் பொழுது ஒரு டிராக்டர் அரை மணி நேரத்துக்குள்ள முடிச்சிடுது அந்த வேலையை. அப்போ வேகமா வேலையை செய்யுது, சீக்கிரமா. இதற்காகவும் நம்ம வந்து வேளாண்மையை பணத்தை சார்ந்து வடிவமைச்சோம்.